நம்ம வாழ்க்கையில எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருக்கு. அந்த நல்ல விஷயங்களை யார் தருவா அப்படின்னா காலம்தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்கும். ஒரு டைம் தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்குது. இந்த டைம் இப்ப நமக்கு ஆரம்பமாயிருக்கா? எஸ், வெரி குட் டைம். இந்த நேரம் ஸ்டார்ட் ஆகுது. காலையில பொழுது விடியுது. நம்ம ராத்திரி தூங்கும் போது பல கனவுகளோடு தூங்குவோம். இந்த வாரம் துவங்கும் போது பல கனவுகளோடு இந்த வாரத்தை துவங்குவோம். ஒரு மாதம் துவங்கும் போது பல கனவுகளோடு இந்த மாதத்தை துவங்குவோம். ஏன் பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல கனவுகளோடு நம்மளுடைய வாழ்க்கையை துவங்குவோம். ஆனா எத்தனை கனவுகள் கனவுகளாகவே போயிடுது. எத்தனை விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில ஒரு உண்மையா நடக்க மாட்டேங்குது. அப்ப நம்ம எவ்வளவு ஃபீலிங்ல இருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? காலம் அப்படிங்கிற ஒரு கடிகாரம் தான். நம்மளுடைய கிரகங்கள் நமக்கு சாதகமா இருந்ததுன்னா, அதுல முக்கியமா சனி பகவான் சாதகமா இருந்தாருன்னா நம்ம கிட்ட காலத்தை உணர்த்திடுவார். ஒரு ஆக்சிடென்ட் ஆக போகுது. ஆக்சிடென்ட்னா ஒரு காரும் காரும் மோதிக்கிறது, பைக்கும் காரும் மோதிக்கிறது மட்டும் இல்லை, வாழ்க்கையில எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய அத்தனை சம்பவங்களும் ஆக்சிடென்ட். இதற்கு என்ன காரணம்னா, நமக்கு ஒரு விஷயம் அலாட் கொடுப்பாங்க. ஆனா நம்ம அந்த அலாட்டை புரிஞ்சிக்க முடியாத இடத்துல இருப்போம். இந்த சனி பகவான் அந்த அலாட்டை புரிய வைப்பார். என் உறவுகளே, உங்க ஜாதகத்துல இந்த காலகட்டம் சனி பகவான் எப்படி இருக்காருங்கிற ஒரு விஷயத்த மைண்ட்ல ஃபர்ஸ்ட் ஏத்திக்கிங்க. என்னைக்குமே நம்ம வாழ்க்கையில ஒரு சின்னதா ஒரு பயம் இருக்கணும். அசால்ட்டா நம்ம சில விஷயத்த போகக்கூடாது, கவனத்தோடு தான் போகணும். இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறோம் எல்லாரும், ஆனா அந்த பணத்தை செலவழிக்கிறது தான் ஈஸியா இருக்கு, சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப அந்த பணம் நமக்கு நிக்கணும், நாம நினைச்சது நடக்கணும், நம்ம கனவு கனவாகவே போயிடக்கூடாது, நிஜமாகணும்னா காலப்புருஷ தத்துவத்தை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்ல கண்டிப்பாக ஃபெயிலியர் வராது. அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த கால ஜாதக கட்டத்துல சனி பகவான் எந்த சூழ்நிலையில எங்க டிராவல் பண்றார், எந்த திசையில இருக்கிறார், எந்த புத்தியில நம்மளுடைய டிராவல் அவர் வந்து பங்கெடுக்கிறார், யாரோட கனெக்ட் ஆயிருக்கார் அப்படிங்கிறத சரியா தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய பயணம் துவங்கினா எல்லாருடைய கனவுகளும் பலிக்கும்.
யாருடைய கனவும் மிஸ் ஆகாது. சிவபெருமான நீங்க பரிபூரணமா நம்பினா சனி உங்களுக்கு உதவி செய்வார். பனிப்போர் அப்படின்வாங்க. பனிப்போர் கேள்விப்பட்டீங்களா? அப்படின்னா என்னன்னா, நல்ல விஷயத்தையும் போராடிக்கிட்டே இருக்கும். நல்ல நாள்லயும் போராடுவோம். மழையை ரொம்ப எதிர்பார்ப்போம், பனியை ரொம்ப எதிர்பார்ப்போம். ஆனா பனி வந்துருச்சுன்னா உடனே ஒரு கோட்டெல்லாம் வாங்கி போட்டுப்போம். நீங்க வந்து இந்த சிம்லாலாம் போனீங்கன்னா தெரியும், நீங்க பனி பெய்யற இடங்கள்ல பனி கட்டிகள் இருக்கிற இடத்துல போனீங்கன்னா வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கும். ஆனா பனி பிடிக்கும். மழை ரொம்ப பிடிக்கும். மழை தொடர்ந்து பெஞ்சா வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுடும். வெயில் ரொம்ப பிடிக்கும். வெயில் ரொம்ப கடுமையா அடிச்சதுன்னா ஹண்ட்ரட் டென் எல்லாம் நமக்கு டிகிரி உள்ள போனதுன்னா நம்ம வாழ முடியாது, வாழ்வாதாரம் பாதிக்கும். காலையில பதினொன்னுல இருந்து சாயந்தரம் நாலு வரைக்கும் சென்னை மாநகரமே தெருவே வெறிச்சோடி இருக்கும். பல காலங்கள்ல பார்த்திருப்பீங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயம் அதிகமானால் அதுவே நமக்கு ஆபத்தையும் உண்டாக்கும். இத மகர ராசிக்கு இந்த காலகட்டம் புரிய வைக்கக்கூடிய நேரம் சனி வக்கர நிவர்த்தி. அப்ப நீங்க யார் மேலாவது பாசம் வச்சிருந்தீங்கன்னா அதுவும் இப்ப அதிகமாக கூடாது. யார் மீதாவது நம்பிக்கை வச்சிருந்தீங்கன்னா அதுவும் இப்போ அதிகமாக கூடாது. யார் மீதாவது கோபப்பட்டீங்கன்னா அதுவும் இப்ப அதிகமாக கூடாது. யார் மீதாவது ரொம்ப வருத்தப்பட்டீங்கன்னா அதுவும் இப்ப அதிகமாக கூடாது. யார் மீதாவது பாவப்பட்டீங்கன்னா அதுவும் இப்ப அதிகமாக கூடாது. எதுவுமே இப்ப அதிகமாக கூடாது. இததான் சனி உணர்த்த போறார் இந்த மகர ராசிக்கு. இது அதிகமானா என்னங்க, நான் முன்னாடி சொன்னேனே, இயற்கை சீற்றமாக மாறிவிடும். இயற்கை எல்லாருக்கும் பிடிக்கும். இங்க இருந்து கேரளா போவோம், இங்க இருந்து ஊட்டி போவோம், கொடைக்கானல் போவோம். இந்த மரத்துல குடில் இருக்கும், மரத்துல வீடு இருக்கும், அதெல்லாம் ஏறி உட்காந்துக்கணும் ஜாலியா வந்து இப்படி கதவை திறந்தா நமக்கு அப்படியே பல வெளிநாடுகள்லாம் கூட போவோம். ஆனா சீதோஷ நிலை சரியில்லைன்னா அங்கேயும் உள்ள பூந்துக்கிட்டு வெளியிலேயே வரமாட்டோம். சார் வெளியில வர முடியல சார், ஒரே மழை சார், கட்டுப்பாகுது சார், என்ஜாய்மெண்ட்டே போயிட்டு சார் அப்படின்னு சொல்றமா இல்லையா? இம்புட்டுக்கு என்ன ஆசை? காலம் தவறி போன ஒரு காரணம் மட்டும்தான். அந்த ஊர்ல சீதோஷ நிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் போகணும். ஒரு ஊருக்கு போறோம், எந்த காலத்துல எந்த ஊர்ல என்ன பிரச்சனை வரும்ன்றது முன்கூட்டியே கணிக்கப்பட்டிருக்கு. ஒரு அக்டோபர் மாசத்துல இருந்து நவம்பர் மாசம் நீங்க வந்து அக்டோபர் மாசம் டு மார்ச் மாசம் வரைக்கும் வடநாடு போலான்னா போகலாம், உண்மையிலே போயிட்டு நல்லா வரலாம். அதே நீங்க வந்து மார்ச் டு இந்த அக்டோபருக்குள்ள நீங்க வடநாடு பக்கம் போனீங்கன்னா கஷ்டமா இருக்கும். மழை, வெள்ளம். மகாராஷ்டிரால போயிட்டு நான் வந்து மா ஆடி மாசம் ஆவணி மாசத்துல மகாராஷ்டிராவுக்கு நான் ஒரு டூர் போறேன்னு போக முடியாது. எந்த நாள்ல மழை பெய்யுன்னு தெரியாது. அதே தமிழ்நாட்டுல கார்த்திகை மாசம் மார்கழி மாசத்துல நீங்க ஒரு டூர் வர முடியாது, நம்பி வர முடியாது. திடீர்னு மழை ப்ராப்ளம் இருக்கும், வெள்ளம் இருக்கும், புயல் இருக்கும், ரோடு பிளாக் ஆகும். இவ்வளவு தெளிவே, இவ்வளவு தெளிவா நம்ம இருக்கோம்ல, இவ்வளவு தெளிவா இருக்கும்ல. இதே தெளிவை தான் இப்போ என்ன பண்றோம், மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலையும் பின்பற்ற போறோம். எதுவுமே அதிகமான பிரச்சனை அவ்வளவுதான்.
அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம பேச்சு இப்ப அதிகமான பிரச்சனை, நம்ம ஒருத்தவங்களுக்கு ரொம்ப அடிமையா இருந்தா பிரச்சனை, ஒருத்தவங்களுக்கு ரொம்ப காது கொடுத்து கேட்டா பிரச்சனை. இதை யார் உணர்த்த போறான்னா சனி பகவான் உணர்த்த போறார். இப்ப அவர் என்ன பண்றாரு, சனியோடைய வேலை உங்களுக்கு கால உணர்த்துதலை ஏற்படுத்தி உங்களுக்கு கஷ்டத்தை வரவிடாம நல்லதை செய்ய போறார். இதை மனசு உணரணும். நிறைய பேர் வாழ்க்கையில இழந்தது எங்கன்னு கேட்டீங்கன்னா பாவப்பட்டதுனாலதான் இழந்திருப்பாங்க, பரிதாபப்பட்டதுனாலதான் இழந்திருப்பாங்க. கண்ணு மண்ணு தெரியாம போயிருக்கும் பாவப்பட்டு பரிதாபப்படுறதுனால. நல்லவங்க நம்பிடுவோம், பக்கா அயோக்கியனா இருப்பான், அவ்வளவு நேரம் பழகிருப்போம், நமக்கே தெரியாது. ஆனா நம்ம பாவப்பட்டிருப்போம். அதுல நம்மளோட இல்ல பணத்தெல்லாம் இழந்திருப்போம். அது முக்கியமா இந்த மகர ராசிக்காரவங்க இந்த நேரத்துல இந்த பிளாக் மேஜிக் மான், அதாவது பிளாக் மேஜிக் விஷயத்துல கவனமா இருங்க. ஏதாவது ஒரு கெட்ட விஷயத்தை நீங்கள் உணரும்படி நினைச்சிடாதீங்க. அது மாதிரி யாராவது உங்கள்கிட்ட உறவுகள் உங்களை வந்து ஏதோ கெட்டதா செய்யறாங்கன்னு நினைச்சிடாதீங்க. கடவுள் மேல பாரத்தை போடுங்க. சிவனை தாண்டி யமன் கூட கிட்ட வர முடியாது. இந்த நம்பிக்கை எத்தனை பேருக்கு இருக்கு? இந்த நம்பிக்கை எத்தனை பேருக்கு இருக்கு? இந்த நம்பிக்கை இருந்தா சனி வக்ர நிவர்த்தி பலன் உங்களுக்கு கரெக்டா இருக்கும். சிவனை தாண்டி யமன் கூட என்கிட்ட வரமாட்டான் சார் அப்படின்னு நம்பிக்கை நீங்க வச்சிட்டீங்கன்னா கெட்டதே உங்களுக்கு நடக்காது, நான் கேரண்டி. ஆனா அப்படின்னா எனக்கு ஒரு நம்பிக்கை கம்மியா இருக்கு சார் அப்படின்னா இந்த காலம் என்ன பண்ணும், உங்களை கவுத்து விட பார்க்கும். புரிஞ்சுக்கிறீங்களா? இந்த புரிதல் ஏற்பட்டுடுச்சா? இதை புரிய வைக்கிறதுக்கு தான் இப்ப நான் வந்திருக்கிறேன். ரொம்ப சிம்பிள். இந்த உதாரணங்கள் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை கூட இந்த வீடியோ பாருங்க, தப்பு இல்லை. எதுவும் அதிகமாகாம பார்த்துங்க. எல்லாமே இப்ப உங்க கையில கொடுத்துட்டான் ஆண்டவன். ஏன்னா சனியுடைய ஆட்சி வீடு மகரம், சனியுடைய ஆட்சி வீடு. இப்ப என்ன பண்ணணும்? இந்த நேரத்துல சிவபெருமான மனப்பூர்வமா வேண்டணும். அப்ப நல்லது மட்டும்தான் நடக்கும், கெட்டதே நடக்காது, எதுவும் அதிகமாகாது. எது மேலும் அதிகமா நம்பிக்கை வைக்க மாட்டோம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா கூட தப்பா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டோம். ஒரு வீடு வாங்க இடம் வாங்கினா கூட தப்பா ஒரு இடத்துல போய் இடம் வாங்க மாட்டோம். ஒரு கோர்ட்டு விஷயத்துல கூட நம்ம விலகி வந்துருவோம். ஆர்குமெண்ட் பண்ணிட்டு திரும்பி போய் அவங்களை வழக்கு போட்டு விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீலத்தை தேட மாட்டோம். இந்த நேரம் நமக்கு நல்லா புரியும். இதுதான் நான் உங்களுக்கு உணர்த்திருக்கிறேன். யாராவது உங்களை சேட்டை மூட்டையெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஏவி விடுவாங்க. என்ன பண்ணுவாங்க, வார்த்தையால சொல்லுவாங்க, நீ இறங்கு பாத்துப்போம், உண்டா இல்லைன்னு பாத்துப்போம், ஒண்ணு ஒண்ணுல ஒண்ணு ஆஹ் உண்டு இல்லைன்னு பாத்துப்போம், ரெண்டுல ஒண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு இருக்காது, ஒண்ணு இருக்காது, ஒண்ணு இல்லாம போயிடும். அதுதான் நான் சொல்றேன், இப்ப எல்லாம் வேண்டாம், அந்த சவுடாலே வேண்டாம். காலம் நமக்கு அழகா காட்டி கொடுத்துரும். அதிகமா பேச வேண்டாம், அதிகமா பார்க்க வேண்டாம், அதிகமா கேட்க வேண்டாம், முடிஞ்சு போச்சு.